நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது சுவாதி நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினைந்தாவதாக வருவது சுவாதியாகும். அதிதேவதை வாயு பகவான். குணங்கள்: சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த சொல்லையும் நன்றாக பேச வல்லவர்கள். இவர்கள் ஞானிகளாக இருப்பர். யாருக்கும் இல்லை என்று உரைக்காமல் யாசிப்பவர்களுக்கு வாரி கொடுப்பவர்கள். எந்த தொல்லை தரும் விஷயத்தையும் செய்ய மாட்டார்கள். செய்ய வேண்டியவை: சுவாதி நட்சத்திரத்தில் புதிய தொழில் தொடங்கலாம். வேலைக்கு போக விண்ணப்பிக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் எக்காரணம் கொண்டும் கடன் கொடுக்கக்கூடாது. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் திருச்சி திருவானைக்காவல் திருக்கோயிலில் உள்ள சனீஸ்வரர். தல வரலாறு: ஒருமுறை சிவபெருமானிடம் சாபம் பெற்ற அம்பிகை பூலோகத்தில் மானிட பெண்ணாக பிறந்தாள். இங்கு தனது சாபம் நீங்க காவிரி நீரில் லிங்கம் அமைத்து வழிபட்டாள். எந்த நாளும் அந்த சிறிய சிவலிங்கத்தை சுற்றி தண்ணீர் சூழ்ந்து கொண்டே இருந்தது. அதையும் பொருட்படுத்தாத அம்பிகை இடையறாது வழிபட்டு இறைவனோடு இணைந்தார். அம்பிகையால் நீர்த்துறையில் உருவாக்கப்பட்ட தலம் என்பதால் இத்தலம் பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலமாக விளங்குகிறது. பிற்காலத்தில் ஜம்பு என்னும் முனிவர் சிவபெருமானை வேண்டி இங்கு தவம் இருந்தார். சிவன் அவருக்கு காட்சி கொடுத்து நாவல் பழ பிரசாதம் கொடுத்தார். பழத்தை உண்ட முனிவர் அதன் புனிதம் கருதி விதையையும் விழுங்கிவிட்டார். அவர் விழுங்கிய விதை வயிற்றுக்குள் முளைத்து தலைக்கு மேலாக மரமாக வளர்ந்தது. இதனால் அவர் சிரசு வெடித்து முக்தி பெற்றார். நாவல் மரத்திற்கு ஜம்பு என்ற பெயரும் உண்டு. பக்தராகிய ஜம்புவுக்கு முக்தி தந்ததால் இத்தல இறைவனுக்கு ஜம்புகேஸ்வரர் என்ற திருநாமம் ஆகும். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் ஆகியோரால் பாடல் பெற்ற திருத்தலம். வழிபாட்டு முறைகள்: சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று கோயிலுக்கு வந்து துர்க்கையை தெற்கிலிருந்து வடக்கு பக்கமாக வந்து வழிபடுதல் வேண்டும். பக்தர்கள் சனி பகவானுக்கு வன்னி பத்திர இலை மாலையை அணிவிக்கலாம். கருப்பு ஆடை சாற்றி எள் சாதம் நைவேத்தியம் செய்து காகத்திற்கு படைக்கலாம். தங்களது சக்திக்கேற்ப அன்னதானம் செய்யலாம். தலவிருட்சம் வெண்ணாவல் மரம். தல தீர்த்தம் காவிரி. அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் சுவாமி திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டரை மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டரை மணி வரை. போக்குவரத்து வசதி: திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தலம் அமைந்துள்ளது. தங்கும் இடம் திருச்சி.
சுவாதி நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் மருத மரம். மருத மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: ஒன்று ஊரின் பெயர் சிறுவாச்சூர், மாவட்டம் பெரம்பலூர், கோயில் மதுரகாளி. இரண்டு ஊரின் பெயர் பிள்ளையார்பட்டி, மாவட்டம் சிவகங்கை, கோயில் மருதீஸ்வரர். மூன்று ஊரின் பெயர் ஸ்ரீசைலம், மாவட்டம் சென்னை, கோயில் அரைக்காசு அம்மன். நான்கு ஊரின் பெயர் மருதமலை, மாவட்டம் கோயம்புத்தூர், கோயில் தண்டாயுதபாணி. ஐந்து ஊரின் பெயர் பிள்ளையார்பட்டி, மாவட்டம் சிவகங்கை, கோயில் கற்பக விநாயகர். ஆறு ஊரின் பெயர் திண்டிவனம், மாவட்டம் விழுப்புரம், கோயில் லக்ஷ்மி நரசிங்க பெருமாள். முகவரி: அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 ஐந்து. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.